விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த vijayatharani 2024 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தனது பதவியை ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்தார். அவருக்கு கன்னியாகுமரி தொகுதியில் எம்பி பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் அவர் பாஜகவின் முக்கிய பொறுப்புகளில் இடம்பெறவில்லை என்பதும் அவரது அதிருப்திக்குரிய காரணமாக அமைந்தது. அந்த வகையில் vijayatharani காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு தலைமை பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். மரகதம் சந்திரசேகருக்கு பிறகு 40 ஆண்டுகளாக எந்த பெண்ணும் முக்கிய பதவியில் இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் பாஜகவில் பெண்களுக்கு முக்கிய பதவி கிடைக்கும் என உறுதியளிக்கப்பட்டது. எனவே நான் அதில் நம்பிக்கை கொண்டேன். ஆனால் அதற்குரிய வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். அதேவேளை 2 வாரங்களுக்கு முன்பு அமித்ஷாவை சந்தித்த அனுபவத்தை பகிர்ந்த அவர், மத்திய தலைமை எனக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கும் என்றும் உறுதியளித்தது என்றும் தெரிவித்திருந்தார் vijayatharani. அதே நேரத்தில் இடைத்தேர்தலில் போட்டியிட சொல்லி அவர்கள் வாய்ப்பு கொடுத்தார்கள். ஆனால் நான் போட்டியிட விரும்பவில்லை. நான் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்று நினைத்தேன் என்றார். மேலும் 2 வாரங்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த அனுபவத்தை பகிர்ந்த அவர், மத்திய தலைமை குறிப்பாக அமித்ஷா எனக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். பாஜகவில் பணியாற்றி கட்சியின் வளர்ச்சிக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் பங்களிக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. காங்கிரஸ் கட்சியில் 23 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகுதான் எம்எல்ஏ சீட் கிடைத்தது. ஓராண்டு காலம் உழைத்த பிறகு பதவிகள் கிடைக்கும் என்று கட்சி உறுதி கொடுத்துள்ளது. அதேபோல் காங்கிரஸ் கட்சியில் பயணித்திருந்தால் எனக்கு எம்பி பதவி கிடைக்குமா என்று சந்தேகமாக இருக்கிறது என்று கூறியிருந்தார் vijayatharani. அது மட்டுமில்லாமல் vijayatharani பாஜகவில் இணைந்த போது தமிழக பாஜக தலைவராக இருந்தார் அண்ணாமலை. தற்போது அண்ணாமலையை மாற்றிவிட்டு தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் இவருக்கு மத்தியில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படுமா என்பது குறித்த சந்தேகங்கள் விஜயதாரணிக்கு எழுந்துள்ளது. இதனால்தான் அடிக்கடி டெல்லி மேலிடம் சென்று அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்து தனது பதவி குறித்து பேசியிருக்கிறார். ஆனாலும் டெல்லி மேலிடம் எதற்கும் செவிசாய்க்காமல் இருந்து வருகிறது. மேலும் இதுவரை விஜயதாரணிக்கு எந்த ஒரு பதவியும் கிடைக்காததால் மன வருத்தத்திலும் இருந்துள்ளார். இந்த நிலையில்தான் பாஜகவில் அண்ணாமலை தலைவராக இருக்கும் போது கட்சியில் இணைந்தவர்தான் vijayatharani. தற்போது அவரும் மாற்றப்பட்டுள்ளதால் vijayatharani ஏமாற்றப்பட்டுள்ளார். குறிப்பாக பாஜகவில் இணைந்து அவருக்கு பதவிகள் கிடைக்காததால் இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளார். மேலும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் vijayatharani இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவருக்கு எம்பி பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான மோடி அவர்களுக்கே பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.